ரிஷபராசி நண்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவான் இருப்பது நல்லது அல்ல. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். உடல் அமைப்பிலும் மன அமைப்பிலும் சில மாற்றங்களை காணலாம். கவனம் தேவை. பதவியில் கூட பிரச்சனைகள் வரலாம். அதை பாதுகாத்து கொள்வது நல்லது. எப்பொழுதும் ஏதோ ஒருவித டென்ஷனுடன் முடங்கி கிடக்காதீர்கள். இருப்பினும் குரு பகவானின் ஐந்தாம் பார்வையால் பிள்ளைகளால் சுகத்தையும் கல்வி, புத்தி, மந்திர சாஸ்திரங்களில் முன்னேற்றமும் காணப்படும். மூத்த மைத்துனர் விஷயங்கள் மற்றும் லாபம், திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். கல்வியில் முன்னேற்றமும் உயர்ந்த குணமும் பொதுவான சுகமும் புத்திர லாபமும் உண்டு. மனைவி அல்லது கணவர் விஷயங்கள் கைகூடும். அழகான தோற்றமும் யோகமான வசதியும் கூடும் நேரம். ஆசை, உடல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். கூட்டுத் தொழில், பணம் வரவு, திருமணம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் வெற்றியடையும். லாபம் வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மூத்த சகோதர விஷயம் மற்றும் உயர்கல்வி களை கட்டும். தர்மம் செய்தலும் பக்தி பரவசப்படுதலும் பிதிர் விஷயங்களும் பயனுள்ளதாகவே தெரியும். இளைய மைத்துனர் விஷயத்திலும் குடும்பத்திலும் சுகமும் பணவரவுகளும் காணப்படும். வெற்றி பெறுவது, குழந்தை பிறப்பு, மளிகை வியாபாரம் மேம்படும். கேது பகவான் உங்கள் லாபஸ்தானத்தை ஆக்கிரமிப்பதால் லாபம் வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நற்பலனும் காணலாம். உலக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும். ராகுவும் உங்கள் லாபம் வரவு சம்பந்தப்பட்ட இடத்தில் இருப்பதால் நீச்ச சொர்ண லாபமும் அதன் மூலமாக கோட்டீஸ்வரனாவதும் பலவித வருமானம் வருவதற்கான வழிமுறைகளையும் கொடுப்பான். பயன்படுத்தி கொள்ளும் நேரம். இப்பொழுது சனீஸ்வர பகவான் கொடுக்கும் பலன்களை பார்ப்போம். சனீஸ்வர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில், புகழ், பட்டம், பதவி பாழாகும் நிலையை தரும். அதனால் இருக்கும் தொழிலை பாதுகாத்து கொள்வது நல்லது. மாமியார் விஷயங்களை அனுசரித்து செல்லுங்கள். தகாத வழியினால் அரசியல் ஈடுபாடு கிடைக்கலாம். தலைமை பதவியும் தொழிலாளர் தலைவதற்கான சூழ்நிலையும் உருவாகலாம். பயன்படுத்தி கொள்ளவும். துக்கமும் விரயமும் தொடர்ந்து துரத்தும். நிம்மதியற்ற உறக்கமும் சேர்ந்து காணப்படக்கூடிய காலம். கவனம் தேவை. தூரதேசம் செல்லும் சூழ்நிலை வந்தால் தவிர்த்து விடவும். பலவித சோதனைகளையும் கஷ்டத்தையும் கண்டு கலங்காமல் காலத்தை கடந்து செல்ல முயற்சிப்பது நல்லது. தாய்வழி உறவினர் பகையாகும் நிலை. இடம் வாகனத்தால் கஷ்டம். குடும்பத்தில் இருந்து பிரிந்து வாழும் சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. இதனால் தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்படலாம். கவனம் தேவை. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.